வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. TNTET try பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான டெய்லி தினம் 10ன்னு சொல்கிறாங்க சொல்லும் பொருளும். அது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த 10 9 தகவல் தான் இதில் இருக்கு. நம்ம மெசேஜ் கொஞ்சம் அதிகமாகவே இதில் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். சரி சார், இப்போ நமக்கு எக்ஸாம் வந்து கன்ஃபார்மாக கண்டிப்பாக வருகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே சார் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற டவுட்ல கேட்டு கண்டிப்பாக சொல்கிறேங்க, நிச்சயம் எக்ஸாம் வரும். அதுவும் மிக விரைவில், அதாவது இன்னைக்கு நாளைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன மாசம் முன்ன மாசம் அவங்க கொடுக்க வேண்டியது கொஞ்ச நாள் தள்ளி போயிட்டு இருக்கு. சார் இப்போ ரீசெண்டாக இது எஸ்ஜிடிக்கு வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு வந்து பேப்பர் 1 பாஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த எக்ஸாம் நியமன தேர்வு வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதோட ஹால் டிக்கெட் இருந்தாங்க. அதனால நமக்கு அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அனுப்புவாங்களா, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க ஏற்கனவே பேப்பர் 1 TET paper 1 pass பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான எக்ஸாம் தான் அங்க நடக்குது. பட் இங்க பேப்பர் 1 பாஸ் பண்ண போற ஸ்டூடெண்ட்டுக்காக நடக்க போறத TET அப்படிங்கிறப்ப அவங்க வந்து மறுபடியும் இந்த எக்ஸாமுக்கு வரவே மாட்டாங்க. சரிங்களா? அதனால நமக்கு என்னன்னா அந்த எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாமுக்கு சம்மந்தமே இல்லை. எஸ்ஜிடி அது பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும். அங்க இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கூட இங்க வந்து எக்ஸாம் எழுத போறதில்ல. பட் இங்க இருக்கிற நம்ம ஃப்ரெஷ் கேண்டிடேட் TET pass பண்ண, அதாவது பிஎட் டீச்சர் ட்ரைனிங் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் வந்து பேப்பர் 1 எழுதுவீங்க, பிஎட் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் பேப்பர் 2 எழுதுவீங்க. ரைட், இன்றைய தமிழ் சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து பாருங்க, கருணை இரக்கம். சரிங்களா? கருணை இரக்கம் எந்த வார்த்தை இடம் பெற்றுள்ள பாடல் பாத்தீங்கன்னா ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்ல வந்திருக்கு. எழுதியவர் பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார் எழுதியிருப்பாரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா 36 வருஷம் பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்திருக்காரு. இது ஒரு ஸ்பெஷல். சரி, ஆசிய ஜோதிக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஆசிய ஜோதி இங்கிலீஷ்ல எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் எழுதின ஒரு இது, எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் வந்து எழுதின ஒரு நூல், அர்னால்டு போட்டுக்கோங்க. சரி, எட்வின் அர்னால்டு எழுதின லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டது இந்த நூல். இதுதான் என்னுடைய ஸ்பெஷல். சரிங்களா? நெக்ஸ்ட், அப்போ நூலை தழுவி எழுதப்பட்டவங்க இன்னும் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படிங்கிற நூலை தழுவி 1891ல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபர்ஸ்ட்டுங்களா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா லிட்டன் பிரபு எழுதின ரகசிய வழி, தி சீக்ரெட் வேன்ஸ் சொல்லக்கூடிய அந்த ரகசிய வழி என்ற நூலை தழுவி 1891ல பேராசிரியர் சுந்தரனார் வந்து மனோன்மணியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல எழுதியிருப்பார். மனோன்மணியம், அதனாலேயே அவருக்கு சிறப்பாக மனோன்மணியம் பே சுந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரால கூட உண்டு. பட் இங்க என்னன்னா 1891 லிட்டன் பிரபு எழுதின ரகசிய வழி அப்படிங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டது இந்த மனோன்மணியம் அப்படிங்கிறத மேல வச்சுக்கணும். அப்ப இன்னும் வேற என்ன இருக்கு? காவிய தர்சம், காவிய தர்சம் மூணாவதா. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நியூஸ் தான், நீங்க வந்து இந்த டைம்ல படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். காவிய தர்சம்.
சரிங்களா? காவிய தர்சம் அப்படின்ற வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம். சரிங்களா? நெக்ஸ்ட் வேற என்ன என்னென்ன இருக்கு? ஜான் பன்யன் ஆங்கிலத்தில் எழுதின பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆங்கில நூலோட தழுவலாக எழுதப்பட்டதுதான் ரட்சணிய யாத்ரீகம். HA. Krishnapillai, கிறித்துவ கம்பன் சொல்லக்கூடிய HA. Krishnapillai எழுதுனது ரட்சணிய யாத்ரீகம். இது எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? ஜான் பன்யன் ஆங்கிலத்தில் எழுதின பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்ல. அப்ப இன்னும் வேற யாரு? பாரதிதாசனால் 1937ல பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு அந்த பட்டம் வந்தது இதனாலதான் வந்திருக்கும். அதாவது என்னன்னா, பாரதிதாசன் 1937ல வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் என்ற காவியத்தை தழுவி தமிழ்ல எழுதினதா புரட்சி கவி அப்படின்ற நூல். பில்கணியம் புரட்சி கவி. சரிங்களா? ரைட். இப்ப நம்ம சப்ஜெக்ட் போறோம். கருணை இரக்கம். ஓகேங்களா? நின்றவர் கண்டு நடுங்கினரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினரே, துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா அப்படின்னு அந்த பாடல் வரிகள். அதாவது யாகசாலையில் நின்றவர்கள் எல்லாருமே புத்தர் பிரானை பார்த்ததுமே நடுங்குறாங்க, ஐயோ அவரை பார்க்கலாம் அப்படின்னு. அவர் முன்னால் நிக்கிறதுக்கு கூட அப்படி பயப்படுறாங்க, அஞ்சினர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கருணை இரக்கம் ஓகே. அப்ப இரக்கம்னா வேற என்ன? ஈரம் கருணை இரக்கம். சார் ஈரம் அப்படின்னா இரக்கம், ஈரம் ஈரம் அப்படின்னா இரக்கம், கருணை இரக்கம், ஈரம் இரக்கம். சரிங்களா? இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரைட். கருணை இரக்கம், ஈரம் இரக்கம். அப்புறம் இதுல இன்னும் வேற என்ன தெரிஞ்சுக்கணும்? கூடியிருந்த மக்களுக்கு முன்னால இரக்கமே உருவான புத்த பிராமன் கூறிய உரையை கேளுங்கள் அப்படின்னு இதுல நமக்கு ஸ்டார்ட் ஆகும். அடுத்த வார்த்தையாக வீழும் விழும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதனுடைய பொருள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வீழும் விழும் கூடவே ஆகாது முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு பொருளும் நம்ம எந்த இடத்துல வரும் அப்படின்னா, வாழும் உயிரை வாங்கி விடல் இந்த மண்ணில் எவர்க்கும் எளிதாகும், வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கலும் ஆகாதையா அப்படின்னு சொல்றது. செத்து போன உடல் அது வந்து இது பண்ண வாழக்கூடிய வாழ்கின்ற உயிர்களை அழிப்பது இந்த உலகத்துல எல்லாருக்கும் ஈஸியான ஒரு செயல் தான். ஆனா இறந்த உடலுக்கு உயிர் கொடுத்து எழுப்புறது மன்னனால் கூட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ரைட்டுங்களா? அடுத்து நீள் நிலம் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு பொருள் பரந்த உலகம் அப்படின்ற அந்த வார்த்தையில என்ன தெரிஞ்சுக்கணும்? உலகம்ன்ற வார்த்தை நிறைய நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. நீள் நிலம் பரந்த உலகம், அதாவது நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள் நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். சரிங்களா? பாரினில் மாறி, அதாவது உலகத்தில் பாரினில் மாறி மலை, பாரினில் மாறி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்தினரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரி. அதாவது முற்றும் அப்படின்னா முழுவதும், மாறினா மழை. சரி, அதாவது என்னன்னா நேர்மையான இரக்க மனம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த பரந்த உலகம் முழுமையும் ஆட்சி செய்ய முடியும். உலகத்துல மழை பெய்யறதுனால வயல் பக்குவம் அடைகிறது எல்லாருக்கும் பார்த்திருப்பீங்க தானே, அதை பேஸ் பண்ணி அதுல சொல்லப்பட்டிருக்கு. ரைட். இப்போ மாறின மயல், அது மழைன்னு நம்ம படிக்கிறோம். இப்ப இதை நான் அழைச்சிக்கிறேன். அப்போ மழையை குறிக்கக்கூடிய இன்னொரு வார்த்தை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா புது பெயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை படிப்போம். புது பெயல், அதாவது புது பெயல் அப்படின்னா புது மலைன்னு அர்த்தம். புது பெயல் அப்படின்னா புது மலை அப்படின்றது பொருள். சரிங்களா? மாரி மலை, புது பெயல் அப்படின்னா புது மலை. ஏன் இந்த ரெண்டு வார்த்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா புக்கில் இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் முற்று முழுவதும் மாறி இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சிருப்போம். கும்பி வயிறு, இது ஒரு இடத்துல மட்டும் நமக்கு வந்திருக்கும். கும்பி வயிறு நிறைய சாப்பிட்டா கும்பம் மாதிரி நல்ல வயிறு பெருசா இருக்கலாம், நல்ல வயிறு திருப்தியா சாப்பிட்டா சரி. அதாவது அம்புவி மீதில் இல் ஆடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரளவோ. அம்புவி மீதில், இந்த பூமியின் மீது ஆடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரளவோ. நம்பி இருப்பவர் கும்பி எரிந்திடல் நன்மை உமக்கு வருமோ ஐயா. கும்பி எரிந்திடல், வயிறு எரிய. சரிங்களா? ரைட். இந்த உலகத்துல ஆடுகளும் உங்களை நம்பி இருக்கு, அதே மாதிரி நம்ம நம்பி இருக்கிறவங்களோட அந்த வயிறு எரியிற மாதிரி நடந்துக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா? அதனால நம்ம அடுத்தவங்க வயிறு எரியிற மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. பூதளம் அப்படின்னா பூமி, பார் உலகம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரே மீனிங் பக்கம் வரும். என்ன இதுல பாடல் வரிகள் நம்ம படிப்போம்னா, ஆதலால் தீவினை செய்ய வேண்டாம், ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம், பூதளம் தன்னை நரகம் அது ஆக்கிடும் புத்தியை விட்டு பிழையும் ஐயா. சரிங்களா? இவர்தான் இது பாடல் வரிகள் இதோட முடிச்சுக்குவோம் நம்ம. என்னன்னா பார் உலகம், அப்ப உலகத்தை குறிக்கக்கூடிய வேறு வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இது நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கக்கூடியது. பார் உலகம். அடுத்து என்ன? பூதளம் உலகம். பூதளம்னா பூமி, இது ஆல்ரெடி கொடுத்தாச்சு. பூதளம் அப்படின்னா பூமி, உலகம். சரி. வையம் உலகம். வையம் உலகத்தை குறிக்கக்கூடிய இன்னொரு வார்த்தை என்ன? வையம். வையம் உலகம், வையகம் உலகம், தாரணி உலகம். நான் இது ஏற்கனவே இன்னொரு கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். தாரணி உலகம் 3 சொல்லினா போட்டுக்காங்க. சரிங்களா? தாரணி உலகம். மண்டலம் அப்படின்னாலும் உலகம். உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் பாருங்க. மண்டலம், மண்டலம் அப்படின்னாலும் உலகம். அதே மாதிரி பாருங்க, புடவி, புடவி, புடவை நம்ம சொல்றோம் அந்த மாதிரி புடவி, உ டா வி, புடவி அப்படின்னாலும் உலகம். படி உலகம், மேதினி உலகம். படி உலகம், படினால் உலகம். மேதினி, மேதினி அப்படின்னாலும் உலகம். ஓகேங்களா? படி உலகம், மேதினி உலகம். சோ உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 6 வார்த்தைகள் நமக்கு இருக்கு. நெட்ல போய் திறந்தா நிறைய வரும், அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டா போதும். சரிங்களா? ரைட். அதனால தீய செயல்களை செய்யாதீங்க, மற்ற உயிர்களை கொல்ற செய்யக்கூடிய செயல்களை செய்யாதீங்க. இந்த பூமியை மகிழ்ச்சி உள்ளதா மாத்துங்க. அந்த எண்ணத்தை வந்து வளர்த்துக்கோங்க. இந்த மக்களோட சேர்த்து மற்ற உயிர்களும் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல முடிச்சிருப்பாங்க. ரைட், ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய 10 அப்படிங்கிறதுல நம்ம இத்தனை வார்த்தைகள் பார்த்துட்டோம். ஓகே, மறுபடியும் நாளைக்கு நம்ம இந்த தமிழை பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்த ஒவ்வொரு சப்ஜெக்ட் நாளைக்கு கொண்டு வந்துருவோம். கூடவே இன்னொரு விஷயம் என்னன்னா, டெய்லியுமே இனிமேல் 100 கொஸ்டின்ஸ் ஈவினிங் 5 மணிக்கு டெய்லி லைவ் டெஸ்ட் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களை சந்திப்போம். Thank you.